அம்மா வந்து ஹெல்தி பிஸ்கட் பண்ணுறேன், ஓகே? அதனால உங்கள் மம்மி ஹெல்தி ஸ்வீட் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணுறா. யாரோடது நல்லா இருக்குன்னு இன்னைக்கு நீ சாப்பிட்டு பார்த்து எனக்கு சொல்கிற, சரியா? இங்கே பாரு, அம்மா பாரு. அது உங்கள் அம்மா என்ன பண்ணுறன்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகம் தேவை, வேகம் தேவை. Sweet name? Hello hello, sweet name என்ன?
I don't know.
இங்கே கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஏஜோ இதெல்லாம் நீ உன்னோட ரெசிபி மட்டும் எடுக்கிறது நானே சரி ஏதோ எடுக்காத ஜோதி, தயவுசெய்து நீ எது இந்த video delete பண்ணு.
நான் video எடுப்பேன், டெலீட் பண்ண மாட்டேன். இது bloobers-ஆகவே போடுவேன்.
இல்லை இல்லை, தயவுசெய்து நீ video போடாத. நீ ஒரு மணல் குண்டா மட்டும் நீ எடு, தயவுசெய்து என்னோட போடாத ப்ளீஸ்.
ஆஹா,
இங்கே விசில காணா.
வெடிக்க போகுது இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
ஏ
அது உங்கள் மம்மி செஞ்ச சமையலை பாருடா.
இது சமையல் இல்லை ஜோதி, எங்கடி காணா விசில?
ஆ, சமையல் இல்லாமல் என்ன?
இது விசில் நீ தான் வீடியோ எடுத்துட்டு என்னைய வேற அப்பா பேசிட்டு இருக்கா.
ஆ,
விசில எங்க மூடி வச்சிருக்கிறா? இங்க இருக்குது.
நான் மூடி வைக்கல. சரி, இப்போ இந்த இந்த குக்கரோட விசிலுங்க அதுக்குள்ளே முடிந்தா அப்போ அதோட தான் இரு, அதுக்குள்ளே தானே முடிஞ்சுச்சு, அப்போ அதோட தானே.
இப்போ இது இந்த இல்லை இல்லை இந்த ஒரு விசில் இருக்குது, இந்த டேமேஜான விசில். இதுதான் இதுக்கு அதுக்கு அதுக்கு கீழே இருக்கிறது எல்லாத்துக்கும் அதுதான் சரியா? ஒன்றுக்கு மட்டும் அது கிடையாது. என்ன எடுக்காது, நான் ஒன்று எடுக்கிற ப்ளீஸ் ஜோதி.
நீ செய்கிறது தான் இன்னைக்கு ரெசிபியாக போடுவேன் நான். என்ன நான் கச்சிங்க ஓப்பன் பண்ணி காட்டு நகை ரெசிபி. இதில் வேற அப்பா வெயிட் பண்ணுங்கப்பா, சாப்பிட்டு போயிருவீங்கண்ணா. இங்கே வா. ஐயோ கடவுளே, ஐயோ எங்கள் வீட்டில் நான் வந்து இன்னைக்கு பிஸ்கட் பண்ணுறேன்னு சொன்ன கூலிக்கு நானும் ஸ்வீட் பண்ணுவேன் பேர் வாங்குறேன்னு சொன்னா நகு சத்தியமாக நல்லா இல்லை.
நீ சாப்பிட்டு பார்த்துட்டு அசந்துருவேன்.
சாப்பிட்டு பார்த்தா அசறதுக்கெல்லாம் தட்டு எனக்கு வேண்டாம் நாகு. தட்டில் தயவு செய்து போட்டு டேஸ்ட் பண்ண சொல்லாத, நான் டேஸ்ட் பண்ணிட்டேன், எனக்கு வேண்டாம்.
வேண்டாம், அந்த அளவுக்கு இருக்குது.
ம், ஏ எப்படி தெரியுமா இருக்குது?
ம்
களிக்குள்ளே சர்க்கரை போட்டு தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கு?
ஐயோ வேகல ஜோதி, ஐயோ அதுக்குள்ள ஆமா வேகல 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 ஜோதி.
வேகலையா? ஏய் தேங்காய் அப்படி தாண்டி இருக்கு. இங்கே வேறு மேலே எடுத்து சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் பண்ணி பாருந்தா.
நீ வேலை பாரு, நீ டேஸ்டாக தான் இருக்கு, நீ ரொம்ப சீன் போடுற. ஏய் ஜோதி, இந்த video ப்ளீஸ் ஜோதி,
இருத்தாங்க இருத்தாங்க.
இன்னும் வேகல.
வேகலையா? இன்னும் நாலு விசில் விடு. பத்து விசில் விட்டு இது இது வேகலைன்னா அப்ப என்ன டிஷ் நீ செஞ்ச
அப்படின்னா இது குண்டால போட்டு வச்சுக்கிறோம்ல, மேலால வந்து
பண்ணி சொல்லு. நாகு அது அந்த டேஸ்ட் பண்றதுக்கு அது என்ன டேஸ்ட் பண்றேன்னு காட்டணுமில்ல நாகு.
நல்லா இருக்குது.
இங்கே காட்டு அந்த டிஷ்ஷை தலைகளா கொட்டினா கூட கீழே விழுக மாட்டேங்குதுங்க. குடு குடு பாக்குறேன். சரி நீ காட்டலன்னா போகுது. இங்க பாருங்க, இதுதான் அந்த டிஷ்ஷு.
இது ஆக்சுவலி புட்டு பண்ணியிருந்தோம்.
இப்ப இப்ப என்ன பண்ண? இங்க கொண்டாங்க காட்டலாம். இங்க பாரு, magic show, magic magic show. கொட்டாது, வாயில ஒட்டாது. இதுக்கு பேரு எந்த யூடியூப் சேனலில் நான் பார்த்தேன்? அந்த வீடியோ எனக்கு லிங்க் ஷேர் ஷேர் பண்ண பார்ப்போம். நானும் பார்க்குறேன் ரெசிபி.
ம் சரி.
தமிழா, ஹிந்தியா, இங்கிலீஷா, மலையாளமா?
மலையாளம் அப்பா ஒன்று
இங்கே அப்பா வர்றதுக்குள்ள மரியாதையை எடுத்து ஒளிச்சு வச்சிரு, இல்லைன்னா பேசுவாங்க.
இல்லைப்பா.
அப்பாவுக்கு போட்டு கொடுத்துறா, டென்ஷன் ஆயிடுவாரு.
ம் என்னய்யா, இப்போ இதை சரி பண்ணணும்.
சரியெல்லாம் பண்ண முடியவே முடியாது நாகு.
பண்ணலாம்.
எடுத்து உள்ள போய்ப்ல அப்பா வேற வந்து
அமைதியாக இருக்கு. இப்போ தப்பா பண்ண பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டு வச்சுட்டு எல்லாம் அமைதியாக புட்டு புட்டு பண்ணலாம்.
அப்பாவோட ரியாக்ஷன்
அமைதியாக இரு ஜோதி, நீ video ஆஃப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு. இங்கே நீ இந்த மாதிரி இடையூறு பண்ணினா பார்த்துக்கோ, உன்னோட குக்கீஸ்க்கு பார்த்துக்கோ.
இங்க பாரு, அது அம்மா இன்னைக்கு செம காமெடி பண்ணிருச்சு.
போதும், நீ ஆஃப் பண்ணிட்டு கண்டென்ட் கிடச்சிருச்சுல, ஆஃப் பண்ணு.
ஐயோ, எத்தனை மணிக்கு ஃப்ரிட்ஜில் வச்சோம் மாவை?
ம் அது கூட தெரியாம தான் இங்கே வாயடிச்சிட்டு இருக்க நீ போ.
ஐயோ ம் ஐயோ, நம்ம எடுத்துட்டு வரேன்.
ம்.